உண்மையான ஆளுங்களாக இருந்தாக்கா சித்தர் மூலியமாக நல்லா பக்தர் காசு கொடுக்குறாங்கன்றாங்க, அம்மாவா அப்பா கொடுக்குறாங்களாம். மலை வந்து 4600 அடி ஹைட்டு உயரம். ரெண்டாவது வந்து கைலாயத்துலேருந்து சிவபெருமான் காலை வச்சாராம் அந்த மலையிலே. இளைஞர்களும் தூக்கின்னு வராரு. அந்த துளி வீந்து தான் இது ஒரு மலை, பர்வத மலை.
அண்ணா, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா?
சொல்லுங்கள்.
இந்த ஊரில் தான்?
தேவர் தான் பிறந்தது வாழ்ந்ததெல்லாம்.
அப்படியா? இந்த ஊரை பற்றி சிறப்பு எதாவது இருந்தால் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கலான்னு ரொம்ப ஆசை. நான் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக இங்கே வரணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன், வரவே முடியல.
ஆ
சரி, அப்படியே இருந்து நிறையா ஸ்ட்ரகிள் ஆச்சு, வர முடியாமல் நிறைய தடுத்துக்கிட்டே இருந்தது, நிறைய தடங்கள் ஆச்சு.
ஆ தடுத்துக்கினே தடங்கள் ஆகினே. ஆ
ஆனால் இந்த முறை எப்படியா வரணும்னு நினச்சி வந்துட்டேன்.
அந்த நேரம் வந்தால் தான் அமைப்பான், அதான் கடவுளை.
சரி வந்துட்டோமே, யாராவது ஒருத்தரை பார்த்து இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம், இந்த ஊரை பற்றி, இந்த parvathamalai பற்றி தெரிஞ்சுக்கலாம், இல்லை இந்த ஊரில் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை.
ஆ ம் ம் ஆ
உங்களுக்கு என்ன ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம்?
அதாவது வந்து ஆஞ்சநேயர் தூக்கி போனாராம்
ம், சரிங்க.
கைலாயத்துலேருந்து. இது ராவணேஸ்வரன் வந்து தூக்கி போட்டாப்லையாம்.
ஆ.
அதை தூக்கின்னு போனதில் வீந்தது தான் ஒரு துளி.
ஓ.
ஆஞ்சநேயர் தூக்கின்னு வந்தது தான் ஒரு துளி.
ஆ ஆ ஆ.
அது உருவான மலை. அது அதில் உருவானது
ம். அதாவது இந்த சஞ்சீவி மலைன்றாங்களா?
தூக்கின்னு வருது. ஆஞ்சநேயர் தூக்கின்னு வர்றாரு இல்லையா, அந்த 12 தலை ராவணன் தூக்கி போகிறான், ராவணன் தூக்கி போகிறான் சீதை.
ம் ம் ம்
அதை ஐசி எடுத்துன்னு வர்றாரு. அந்த அவனை ஐசிட்டு தூக்கின்னு வரும்போது வீந்த மலை தான் இந்த ஒரு மலை.
ம். ஆஹா.
இளைஞர்களும் தூக்கின்னு வர்றாரு.
ஆமாம். ஆ.
அந்த துளி வீந்தது தான் இது ஒரு மலை, பர்வத மலை.
ம்.
ரெண்டாவது வந்து கைலாயத்துலேருந்து சிவபெருமான் காலை வச்சாராம் அந்த மலையிலே.
அதாவது திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கு முன்னாடிங்களா?
ஆமாம், இதில் காலை வச்சாராம்.
ம். அதுதான் அந்த மேலே ஒரு பதி இருக்குது.
ஆமாம், அவருடைய பாதம் இருக்குது பாரு, இந்த ரவுண்ட் ரவுண்ட் ஐயா நிற்கிறாங்க பாரு.
ஆ ஆ. ஆமாம்.
ஆ இது கோயில் பழமையான கோயில், 2000 வருஷத்துக்கு முன்ன இருக்குதுன்றாங்க.
மேலே எப்படி கோவில் வந்து முன்னாடி இருந்ததுங்களா இல்லை?
முன்னாடியே சின்னதாக இருந்தது.
ம்.
இப்போ நாங்களாம் 25 கிலோ வெயிட் ஆமாம் தூக்கி போய் வச்சுட்டு வருவோம். சிலிண்டர் கிலிண்டர்லாம் எடுத்து போய் வச்சுட்டு வருவோம்.
டேங்கப்பா, நீங்கள் இந்த ஊர்க்காரங்க?
அந்த கேஸு கொண்டு போய் இப்போ வேலை செய்வாங்களே, சபரிங்களாம் வேலை செஞ்சாங்களே, அப்போ எடுத்து போய் வச்சுட்டு வருவோம்.
ஆ ஆ ஆ. சரி, இந்த இவ்வளோ வேலை செஞ்சுருக்கிறீங்க, அதுக்கு ஏதாவது கவர்மெண்ட் ஏதாவது உங்களுக்கு?
அதெல்லாம் கவர்மெண்ட்லாம் எதிர்பார்க்கல. என்ன ஒன்றா நான் தனியார் வேலை செஞ்சிருந்தேன். எங்கள் பையன் ஒருத்தன் காலமாயிடுச்சு, எங்கள் அம்மா அவங்க முன்னாடி காலமாயிடுச்சு.
ம் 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 ம்
அவனை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நீ தனியார் ஆஸ்பத்திரியில் வேலை செஞ்சால் கூட நாங்கள் எனக்கு கையெழுத்து கூட போட தெரியாதுங்க.
ம் ம்.
எங்கள் பையன் நல்லா படிச்சு ஒரு பிஎஸ்சி நர்சிங்க்கு வேலை செஞ்சுங்கிறான் தனியார் ஆஸ்பத்திரியில்.
அப்படியா? இது ஆனால் எல்லாமே ப்ரைவேட் பண்ணதா கவர்மெண்ட் பண்ணதா?
இது கஷ்டம்
மேலே அந்த படி தண்டம்.
இல்லைங்க. படி வந்து அந்த அம்மா ஆட்சி ஜெயலலிதா இருக்கும்போது ஒதுக்குனாங்க.
ஓ, அவங்க பண்ணது.
அவங்க பண்ணதான் இது. இந்த ஆட்சி வந்து இன்னும் எதுவும் பண்ணலை, இன்னும் பண்ணலை.
டிஎம்கே ஆட்சியில் எதுவுமே பண்ணல. அது நீங்கள் ஏதாவது பெட்டிஷன் மாதிரி போடலாம்ல, ஏன்னா மக்கள் கூட்டம் அதிகமாயிட்டே இருக்குது.
போட்டுருந்தாங்கிறேன். ஆமாம் ஆமாம், போட்டுருந்தாங்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் எம்எல்ஏ கம்எல்ஏ துட்டு வாங்கினா அப்படியே மிச்சம் விட்டுறானுங்க.
வேறு என்னண்ணா இங்கே ஏதாவது விஷயம், அமானுஷங்கள் இல்லை வேறு ஏதாவது சித்தர்
அதாவது மலை வந்து 4600 அடி ஹைட்டு உயரம்.
மலை? ஆ.
இது வந்து உண்மையான ஆளுங்களாக இருந்தாக்கா சித்தர் மூலியமாக நல்லா பத்திரம் காசு கொடுக்குறாங்கன்றாங்க. அம்மாவா அப்பா கொடுக்குறாங்களாம், சுத்தமான பத்திரங்களாக இருந்தாக்கா.
அப்படியா? சிவபக்தனாக இருந்தா.
ம் இதெல்லாம் பொருள் காசு கொடுக்குறாங்களாம்.
ஆ. அது எந்த மாதிரி டைமில் கூட்டம் க்ரௌடு இருக்கிற டைம்?
கூட்டம் கம்மியாக இருக்கும் மொத்தம் நல்லா ஜம்.
அப்போ இந்த பௌர்ணமி இந்த மாதிரிலாம் வேலைக்கு.
அந்தமாரி டைம்லாம் இருக்க முடியாது. தனிப்பட்ட நேரத்தில் போகிற மாதிரி ஒரு ஜோதி நேர டைமில் போனாக்கா காசு கொடுக்குறாங்க.
ம்.
இந்த ஆடையை கூட ஒரு மேலே எடுத்து வச்சுட்டு இந்த ஆடு மேய்க்கிறதுக்காக அர்ஜென்ட்டில் இறங்கி ஓடி வரும்போது சும்மா ஒரு அரை அடி தான் இல்லை, 10 மணி ஆச்சு ஆடு ஓட்டணும்.
ஆ ஆ. உங்களுக்கு நடந்தது. ம்.
அந்த மாதிரி அப்படி காலை வச்சிருப்போம்.
ம்.
அப்படியே ஒரு சின்ன குழந்தா, ஒரு பொன் குழந்தை அப்படியே டீ ஈத்துக்கு மாரி அந்த ஆபத்து வருதுன்னு தெரிஞ்சு அந்த அம்மா மேலே இருக்கிற அப்படியே டீ ஈத்து ஈத்துக்குச்சு.
ம்.
குழந்தையாக தான் வந்து உறுத்து ஈத்து போட்டுச்சு.
ஓ!
அதாவது நான் போய் காலை வைக்க போகிறேன், ஒரு காணார் இன்னும் கொஞ்சம்லாம் ஒரு அரை அடி இல்லை.
சரி. அதான் கீழ விழுந்துரு போறன்னு.
அந்த நேரத்துக்கு அப்படியே ஒரு சின்ன குழந்தை மாதிரி வந்து அப்படியே இப்படி ஈத்து கடாச்சிட்டு அப்படியே மஞ்சிடுச்சு.
ஆ.
அதுமாரி ஆபத்துனா அந்த மலையில் விடாது நம்ம.
பார்த்துருக்கீங்க நேர்லயே?
அதான் நான் அர்ஜென்ட் ஆடு ஓட்டணும்னு சொல்லிட்டு வா ஓடியாரன் இல்லையா, பக்கத்தில் 2 ஆள் உயரத்துக்கு பள்ளம் இருக்குது.
ஆ. ம்.
அந்த பள்ளத்தில் இன்னும் ஒரு அரை அடியில் தவறதுக்கு அப்படியே சின்ன குழந்தை மாதிரி தான், 3 குழந்தை மாதிரி தான் வந்துச்சு. அப்படியே வந்து இப்படி கை பிடிச்சி இப்படி ஈத்து கடாச்சிட்டு அப்படியே மஞ்சிடுச்சு.
ம். இவ்ளோ பெரிய விஷயம் பாருங்க.
ஆமாம், இந்த இடத்த நம்பி செய்கிறான் அப்படின்னாக்கா அவனை ஆதரவு கொடுக்குது.
ம், ம், ம். நைட்ல லைட் வசதிலாம்?
இல்லைங்க, அது மேலே கூட தான் சோலார் இந்த ரைட்டில் எரியுது ஒரு 52.
அது ஓ! இந்த பாதைக்கு மட்டும் இருக்குது. மலை மேல போறதுக்கு டார்ச் லைட்டு தான்.
இல்லை, அது முன்ன ஏற்கனவே ராஜேந்திரன் கலெக்டர் இருந்தார், அப்போ செஞ்சார்.
ஆமா. ஆ, ஆ.
அவர் இருந்தே செஞ்சார். அப்புறமா அப்படியே கேர்லெஸ்ஸாக விட்டாங்க. இப்போ வர கலெக்டர் அந்த மாதிரி செய்ய மாட்டேன், முயற்சி பண்ண மாட்டேன்.
செய்ய மாட்டேங்கிறாங்க.
ம்
ஏன்னா மக்கள் கூட்டம் நான் வந்து இது கேள்விப்பட்டத விட இப்ப அதிகமாயிட்டு இருக்குது.
ஆ அதிகமாக தான்
ம்.
என்ன தனித்துக்கு எங்களை மாதிரி அதான் அந்த மாதிரி தான் இருக்கிற நாளுக்கு நாளும் ஆகுது.
ம். ம், ம்.
இதனுடைய கோயில் அடிதெல்லாம் அங்கே இருக்குது. கரகண்டேஸ்வரன் கோயில் ஒன்று இருக்குது, பெரிய கோயில் கரகண்டேஸ்வரன்.
பேரு? கரகண்டேஸ்வரன்.
இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்தது. மார்கழி மாதம் ஒன்று சுற்றுது, மலையை சுற்றுறாரு அவர், ஈஸ்வரனே சுற்றுது.
அப்படியா? ஆ.
அது ஒரு அதுக்கு முன்னே இந்த பெரிய வாரில் கட்டி தூக்கி போனாங்க சாமி. இந்த மலையை சுற்றி வரும் 24 கிலோமீட்டர் சுற்றுறது.
ம், ம்.
மார்கழி ஒன்று இங்கே அப்போனா வந்து பாருங்க.
ம்.
நாளைக்கு மார்கழி பிறக்குதுனாக்கா 12 மணிக்கு மேலே சரியான கூட்டம், ஒரு 2 லட்சம் பேர் மேலே சுற்றுவாங்க அந்த மலை மார்கழி ஒன்றுக்கு தான்.
அட. இந்த மலைவா? எப்படி மலைய சுத்துறதுன்னா?
அதாவது இங்கே வந்து ஆட்டோ ஸ்டாண்ட்லாம் நிற்கிது இல்லையா நீங்கள் வந்து, அதுலேருந்து அப்படியே பைபாஸ்லேயே போய் அந்தாண்ட கல்லாடின்னு ஒரு ஊர் இருக்குது.
ஆமா. ம். ம்.
அந்த சைடு ஆஸ்பத்திரி, இந்த சைடு ஸ்கூல் இருக்கும்.
ம்.
அதில் பாதை ஒதுக்கிறாங்க.
ம்.
அந்த பாதை அந்த அம்மா ஆட்சி இருக்கும்போது தான் ஒதுக்குனது.
ம்.
அப்படியே கிரிவல பாதை போட்டுக்கிறாங்க இந்த மலையை சுற்றி வர மாதிரி.
திருவண்ணாமலை மாரியே கிரிவலம்.
ஆமாம். ஆனால் வந்து இது மார்கழி ஒன்றுக்கு தான் கூட்டம் எக்கச்சக்கமாக வரும்.
ம்.
அது பௌர்ணமி மேலே ஏறுவாங்க, சுற்றுவாங்க.
ம்.
இது பௌர்ணமி சரியான கூட்டம் போகும்.
இங்க.
ம்.
பரவால்ல.
ஆனால் ரெண்டும் ஒரே மாவட்டம் தான், திருவண்ணாமலை மாவட்டத்தில் சேர்ந்தது தான்.
ம், ம், ம்.
ம் ம்
சூப்பர்ண்ணா. சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஆ.
ம்.
உங்க பேருண்ணா?
எங்கள் பேர் ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். மறுபடியும் எப்போ வந்தாலும் பார்க்கலாம்ல?
ஆனால் அந்த கோயிலாண்ட தான் இருப்பேன் அடிவாரத்தில். கஞ்சி சாப்பிட்டீங்கன்னா நைட்டில் கஞ்சி நான் போடுவேன்.
ஆமா. ம்.
பகலானா வந்து ஆடு மேய்க்கிறது வந்துடும். 9, ஒரு 8:30 9 மணிக்கு இருப்பேன். நைட்டான வந்துடும்.
சரி, ஓகே. ரொம்ப நன்றிண்ணா.
போய் வாங்க.
ம்.
ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஜேர்னி இது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி இருக்கும் அப்படின்ட்டு. லாஸ்ட் டைம் ஒரு 2 மந்த் பிஃபோர் வந்து கேதார்நாத் போயிருந்தேன். அது என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பட் அதோட இது வேறு லெவலில் இருக்குது உண்மையாலுமே.